சூப்பர் ஸ்டாருடைய coolie திரைப்படம் சம்மந்தப்பட்ட ஒரு அதிர்வலை தான் இப்போ சோஷியல் மீடியாவையே மிகப்பெரிய அளவில் ஆட்கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது இந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கான அந்த ரேப் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோடைய ஒரு ஏஐ எக்ஸ்டென்ஷன் வீடியோ அது ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவுது. அதுதான் நம்ம சின்ன ஒரு ஸ்மால் கிளிம்ஸாக பார்த்தோம். இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் இந்த கருப்பு வேஷ்டி அதுமாரி அரக்கு சட்டை போட்டு சும்மா கெத்தாக லோகேஷ் கனகராஜ் அவர்களோட நிற்கக்கூடிய ஒரு காட்சி. அதுமாரி நேற்று வெளிவந்த அந்த வீடியோலேயே நிறைய ஸ்டில்ஸ் வந்து ஸ்னாப்ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள் வந்து அதிகமாக ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்னொரு பக்கம் சத்யராஜ் அவர்கள்லேருந்து ஒவ்வொருத்தருடைய கேரக்டர், நாகார்ஜுனாலேருந்து ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் வந்து பண்ணியிருக்காங்க coolie திரைப்படத்தில் அப்படிங்கிறது நேற்று வெளிவந்த அந்த வீடியோலேயே நமக்கு நல்லா தெரிஞ்சுது. இப்போது இதற்கான ஃபோட்டோஸ் எல்லாம் தான் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவுது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கா ரஜினிசம், ஒரு நெகட்டிவ் ஷேடில் தலைவருடைய துள்ளலான ஒரு நடிப்பில் மிரட்டலான ஒரு பெர்ஃபார்மன்ஸில் சீன் பை சீன் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சம்பவம் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஃபோட்டோஸும் இந்த வீடியோவும் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் தான் சொல்லணும். அதேமாதிரி தேவா அப்படிங்கிற ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டர் நேம் சூப்பர் ஸ்டாருக்கு. இது வந்து சூப்பர் ஸ்டாருடைய அபிமான இசையமைப்பாளருடைய ஒரு பேர். பாட்ஷா, அருணாச்சலம், அதேமாதிரி நம்ம பார்த்துருப்போம் அண்ணாமலை, இதெல்லாம் இசையமைச்ச தேவா அவர்கள். அதேமாதிரி தளபதி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டாருடைய நண்பராக நடித்த மம்முட்டி அவர்களுடைய கேரக்டர் நேம் தேவா அப்படிங்கிறது. அதை வந்து இப்போ சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டருக்கு வந்து இப்போது அதே நேம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் நமக்கு. இந்த நேமே அப்படி ஒரு வெயிட்டை வந்து ஏற்படுத்துது. சூப்பர் ஸ்டார் ஸ்க்ரீனில் வந்து தேவாடா அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும்போதே வேறு மாதிரி இருக்குது. நிச்சயமாக திரையில் அதை பார்க்குற போது முழு அனுபவத்தையும் நம்ம வந்து உணர்வோம், குடும்பத்தோட நண்பர்களோடு பார்க்குற போது. அதுமாரி அனிருத் அவர்கள் என்ன மாதிரி சம்பவம் பண்ணியிருக்க போகிறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சிக்குடு வைப்லேயே நம்ம எல்லாரையும் சொடக்கு போட வச்சு ஆடி பாட வச்சுட்டாரு. ஏகப்பட்ட ரீல்ஸு, ஏகப்பட்ட வைரல். அந்த ஒரு சின்ன ஒரு போர்ஷன் சூப்பர் ஸ்டாருடைய டான்ஸ் போர்ஷன், அதில் டிஆருடைய வாய்ஸில் அனிருத் அவர்கள் பண்ண அந்த மிக்ஸ் அப்படிங்கிறது. இதுக்கு அடுத்தடுத்து வரப்போகிற ஒவ்வொன்றும் என்ன மாதிரி சம்பவமாக இருக்க போகுது. அதுமாதிரி சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, சோபின் ஷாகிர் அப்படின்னு ஒவ்வொரு கேரக்டருக்கும் என்ன மாதிரி ஒரு தீனியை வந்து கொடுத்துருக்க போகிறார் லோகேஷ் அவர்கள். ஒவ்வொருத்தரும் சூப்பர் ஸ்டாருடைய காம்பினேஷனோட பார்க்கும்போது எப்படி நம்ம ஸ்க்ரீனில் வந்து மிளிர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் நீங்கள் இந்த சன் பிக்சர்ஸ் வெளியிட்டிருக்கிற அந்த வீடியோ குறித்தும் இந்த ஃபோட்டோஸ் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது coolie மேலே அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய இந்த லுக்கு ஒவ்வொன்றும் தெரிக்குது. அந்த ஹேர் ஸ்டைல்லேருந்து நடையிலேருந்து நிற்கிறது, இந்த ஸ்டாண்டிங் போஸ்டர், பா நிச்சயமாக ஒரு வேறு மாதிரி ஒரு வைப்பு, வேறு மாதிரி ஒரு சம்பவம், சந்தேகமே இல்லை. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.